சப்ஜா விதைகள் துளசி விதைகள் அல்லது இனிப்பு துளசி விதைகள் என்றும் அழைக்கப்படுகின்றன. இவை சிறிய கருப்பு நிற விதைகளாக இருந்தாலும் இதன் பயன்கள் பல்வேறு வகையில் உங்களுக்கு உதவும். இவை ஊட்டச்சத்துக்களின் களஞ்சியமாக கருதப்படுகின்றன. இந்திய சமையலில் பாரம்பரியமாக பயன்படுத்தப்படும் இவை சமீப காலங்களில் உலகளவில் பிரபலமான ஆரோக்கிய உணவாக மாறியுள்ளன. குறிப்பாக வெயில் காலங்களில் உடல் வெப்பத்தை குறைக்க இவை பெரிதும் உதவுகின்றன. சப்ஜா விதைகளில் உள்ள மருத்துவ குணங்கள் பல்வேறு நோய்களை குணப்படுத்தவும் உதவுகின்றன. இந்த வீடியோவில் சப்ஜா விதைகளின் சிறந்த 10 ஆரோக்கிய நன்மைகளை பற்றி விரிவாக பார்ப்போம். 1. உடல் வெப்பத்தை குறைத்து உடலுக்கு குளிர்ச்சியை தருகிறது. சப்ஜா விதைகளின் மிக முக்கியமான நன்மைகளில் இதுவும் ஒன்று. இவை இயற்கையான குளிர்ச்சி பண்புகளை கொண்டுள்ளன. வெயில் காலங்களில் சப்ஜா விதைகளை தண்ணீரில் ஊற வைத்து அந்த தண்ணீர் மற்றும் சப்ஜா விதைகளை எடுத்துக் கொள்வது மூலம் உடல் வெப்பநிலையை குறைக்கலாம். இது உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்கவும் வெப்ப பக்கவாதம் போன்ற பிரச்சனைகளை தடுக்கவும் உதவுகிறது. சப்ஜா விதைகள் வயிற்று கோளாறுகளையும் சரி செய்ய உதவுகின்றன. 2. செரிமானத்தை மேம்படுத்துகிறது. சப்ஜா விதைகளில் அதிக அளவு நார்ச்சத்து உள்ளது. இது செரிமான மண்டலத்திற்கு மிகவும் நல்லது. நார்ச்சத்து உணவை எளிதில் செரிக்க உதவுகிறது, மலச்சிக்கலை தடுக்கிறது மற்றும் குடல் இயக்கத்தை சீராக்குகிறது. மேலும் இது வயிற்று அமில உற்பத்தியை கட்டுப்படுத்தி நெஞ்செரிச்சல் மற்றும் வயிற்றுப்புண் போன்ற பிரச்சனைகளில் இருந்து நிவாரணம் அளிக்கிறது. 3. உடல் எடை குறைப்பதற்கு உதவுகிறது. சப்ஜா விதைகள் எடை குறைப்பதற்கு ஒரு சிறந்த துணை உணவாக இருக்கும். அவற்றில் குறைந்த கலோரிகளே உள்ளன, ஆனால் அவை அதிக நார்ச்சத்து கொண்டவை. சப்ஜா விதைகளை உட்கொள்ளும் போது அவை வயிற்றில் விரிவடைந்து நீண்ட நேரம் பசி எடுக்காமல் நிறைவாக வைத்திருக்கின்றன. இது அதிகப்படியான உணவு உட்கொள்வதை தவிர்க்க உதவுகிறது மற்றும் எடை குறைப்பதற்கு வழிவகுக்கிறது. 4. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிறது. சப்ஜா விதைகள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகின்றன. அவற்றில் உள்ள நார்ச்சத்து குளுக்கோஸ் உறிஞ்சுதலை மெதுவாக்குகிறது. இதனால் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு வேகமாக அதிகரிப்பதை தடுக்கிறது. நீரிழிவு நோயாளிகளுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சப்ஜா விதைகளை வழக்கமாக உட்கொள்வது இரத்த சர்க்கரை அளவை சீராக வைத்திருக்க உதவும். 5. சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. சப்ஜா விதைகளில் ஆன்டிஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளன. அவை சருமத்தை சேதப்படுத்தும் ஃப்ரீ ரெடிக்கல்களிடமிருந்து பாதுகாக்கின்றன. இதன் விளைவாக சருமம் இளமையாக பொலிவுடன் காணப்படும். சப்ஜா விதைகள் தோல் நோய்க்கான சிறந்த மருந்தாகவும் இருக்கிறது மற்றும் ஸ்கின் அழற்சி போன்றவற்றிலிருந்து நிவாரணம் அளிக்கின்றன. மேலும் சருமத்தில் ஏற்படும் காயங்கள் மற்றும் தொற்றுக்களை குணப்படுத்தவும் உதவுகின்றன. 6. முடி வளர்ச்சிக்கு உதவுகிறது. சப்ஜா விதைகள் முடி வளர்ச்சிக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை கொண்டுள்ளன. அவை இரும்பு, பொட்டாசியம் மற்றும் வைட்டமின்கள் போன்ற சத்துக்களை கொண்டுள்ளன. இந்த சத்துக்கள் முடிவேர்களை வலுப்படுத்தி முடி உதிர்வை தடுக்கின்றன. சப்ஜா விதைகளை தொடர்ந்து உட்கொள்வது முடியை அடர்த்தியாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க உதவும். 7. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. சப்ஜா விதைகளில் ஆன்டிஆக்சிடென்ட்டுகள் மற்றும் வைட்டமின்கள் அதிக அளவில் உள்ளன. இவை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகின்றன. சப்ஜா விதைகள் உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி நோய்களை உண்டாக்கும் பாக்டீரியா மற்றும் வைரஸ்களிலிருந்து உடலை பாதுகாக்கின்றன.
வழக்கமாக சப்ஜா விதைகளை உட்கொள்வது தொற்று நோய்களின் அபாயத்தை குறைக்கலாம். 8. இரத்த அழுத்தத்தை சீராக்குகிறது. சப்ஜா விதைகளில் பொட்டாசியம் உள்ளது. இது இரத்த அழுத்தத்தை சீராக்க உதவுகிறது. பொட்டாசியம் இரத்த நாளங்களை விரிவுபடுத்தி இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. இது உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது மற்றும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. 9. எலும்புகளை வலுப்படுத்துகிறது. சப்ஜா விதைகளில் கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் மெக்னீசியம் போன்ற தாதுக்கள் உள்ளன. இவை எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கு முக்கியமானவை. சப்ஜா விதைகளை உட்கொள்வது எலும்புகளை வலுவாக்க உதவுகிறது மற்றும் ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற நோய்களை தடுக்கிறது. குறிப்பாக வயதானவர்கள் மற்றும் பெண்களுக்கு இது மிகவும் நல்லது. 10. மன அழுத்தத்தை குறைக்கிறது. சப்ஜா விதைகள் மன அழுத்தத்தை குறைக்கும் பண்புகளை கொண்டுள்ளன. அவை உடலையும் மனதையும் அமைதிப்படுத்த உதவுகின்றன. சப்ஜா விதைகள் மன அழுத்த ஹார்மோன்களின் உற்பத்தியை கட்டுப்படுத்தி மன அமைதியை ஊக்குவிக்கின்றன. தினமும் சப்ஜா விதைகளை உட்கொள்வது மன அழுத்தத்தை குறைக்க உதவும். சப்ஜா விதைகளை எப்படி பயன்படுத்துவது என்று இப்போது பார்க்கலாம். சப்ஜா விதைகளை தண்ணீரில் ஊற வைத்து அந்த நீரை குடிக்கலாம். சப்ஜா விதைகளை சாலடுகள், தயிர், ஸ்மூத்திகள் மற்றும் பிற உணவுகளில் சேர்க்கலாம். சப்ஜா விதைகளை இனிப்பு பலகாரங்களில் பயன்படுத்தலாம். சப்ஜா விதைகளை இளநீர் மற்றும் நாம் அருந்தும் ஃப்ரூட்ஸ் வகை ஜூஸ்களில் கலந்து குடிக்கலாம். சப்ஜா விதைகளை உட்கொள்ளும் போது சில விஷயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டும். சப்ஜா விதைகளை அதிக அளவில் உட்கொள்வது சிலருக்கு வயிற்றுப்போக்கு மற்றும் வயிற்று உப்புசத்தை ஏற்படுத்தலாம். கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்கள் சப்ஜா விதைகளை உட்கொள்வதற்கு முன்பு மருத்துவரின் ஆலோசனை பெறுவது நல்லது. சப்ஜா விதைகளை முழுதாக விழுங்காமல் ஊற வைத்து சாப்பிடுவது நல்லது. சப்ஜா விதைகள் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டுள்ளன. அவற்றை உங்கள் அன்றாட உணவில் சேர்த்துக் கொள்வது உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம். உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த சப்ஜா விதைகளை பயன்படுத்துங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்து விடுங்கள். உங்கள் கருத்துக்களை கீழே பகிருங்கள். உங்களுடைய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். இன்னும் பல பயனுள்ள ஆரோக்கிய வீடியோக்களுக்கு இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆரோக்கிய பயணத்தில் நாங்கள் உங்களுடன் இருக்க விரும்புகிறோம். ஏதேனும் கேள்விகள் இருந்தால் தயங்காமல் கீழே காமெண்ட் பண்ணுங்க. உங்கள் ஒவ்வொரு கமெண்டுக்கும் நாங்கள் பதில் தருகிறோம். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.